Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆகஸ்ட் மாதம் மத்தியில் ஆட்சி கவிழ்ந்துடும், எல்லோருமே நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகுங்க அப்படின்னு லாலு பிரசாத் யாதவ் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஐயா வந்து ஒரு மூத்த அரசியல் தலைவர். நகைச்சுவை எப்படி இருக்கும்னா ஜோக்காகவும் இருக்கும், ஒரு மிரட்டலாகவும் இருக்கும். அதற்கு வந்து சற்றளவும் குறையாத ஒரு தலைவர் அவர். அவர் bjp பற்றி இன்றைக்கி நேற்று பேசுகிறது கிடையாது. அவர் கட்சி என்னைக்கு வச்சுருந்தாரோ, என்னைக்கு bjpன்னு ஒன்று உருவாச்சோ அன்னிலேருந்து இந்தியா லெவலில் தீர்க்கமாக எதிர்க்கிற ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவர், bjpயோட கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு தலைவர் ஒன்று உண்டு அப்படின்னா அது லாலு பிரசாத் யாதவ் ஒண்டி தான். அப்போ அவர் எதுக்கு இதை சொல்கிறார், இந்த கருத்தை எதுக்கு முன்வைக்கிறார்னா, bjp இது நடக்கும் அப்படின்றது நடக்கும், நடக்காமல் போகுன்றது அவருக்கும் தெரியும். இது வந்து ஒரு அரசியல் பிரச்சாரம். ஆனால் அரசியல் பிரச்சாரத்தை பண்ணி அவர் என்ன பண்ணார்னா ஒரு புகைச்சலை உண்டாக்குறார். அதாவது எதிர்கட்சியை வந்து ஒன்றிணைக்கிறதுக்கு உதவும், ஆளுங்கட்சியை இது வந்து ஒரு லைட்டாக ஒரு பயத்தை கொடுக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணுறதுக்கு தான் அவர் சொல்லியிருக்காரு ஆகஸ்ட்டில் வந்து ஆட்சி மாற்றம் வரும்னு. அதுவும் அவர் ஆகஸ்ட் எதுக்கு மையமாக வைத்து சொல்கிறாருன்னா, பீகார்லேயும் தேர்தல் வருது. அப்போது பீகார்லேயும் தேர்தல் வரும்போது இப்போ bjp வந்து ரொம்ப நாள் நீடிக்காது, நிலைக்காது அப்படின்ற ஒரு கருத்து சொல்லும்போது அது உள்ளூர் அரசியலும் எடுபடும். இன்னொன்று 5 மாநில சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ ஒரு ஆர்ஜேடி தலைமையில் இருக்க ஒரு முக்கிய தலைவர் வந்து இந்த கருத்து சொல்கிறாருன்றது அது இந்திய கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு பலத்தை கொடுக்கறதுக்கு, அவங்க ஒரு பிரச்சார வியூகத்தை அமைக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு கோடு போட்டு கொடுக்குறாரு. இந்த ஆட்சி நிற்காது, நிலைக்காதுன்னு போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்றது தான் அதற்கு பொருள்.
இன்னொரு புறத்தில் chandrababunaidu அவர்களும் ரேவந்த் ரெட்டி அவர்களுடைய சந்திப்பும் ஒரு பரபரப்பாக அரசியலில் பேசப்படுது. ஏற்கனவே chandrababunaidu அவர்கள் வரிச்சலுகை, சிறப்பு நிதி தொகுப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை கேட்குறாரு modi ட்ட. அவருடைய இந்த சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் பேருக்கும் நிறைய காமன் விஷயம் இருக்குது, பக்கத்து பக்கத்து மாநிலன்றதுனால. அது வந்து உங்களுக்கு கிருஷ்ணா நீர் ஆகட்டும், கோதாவரி திட்டங்கள் ஆகட்டும், இல்லை வந்துட்டு தலைமையகம், அதாவது ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில ஜூரிஸ்டிக்ஷன் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறதாகட்டும். ஏன்னா ஒரு காமன் கேபிட்டலாக இருந்தது ஹைதராபாத். இன்றைக்கி வந்து தனித்தனி கேபிட்டலாக, ஆந்திராவுக்கு ஒரு கேபிட்டலும் தெலுங்கானாவுக்கு ஒரு கேபிட்டல். அதை ஒரு பக்கத்து மாநிலம், தெலுங்கு பேசக்கூடியவர்கள் அங்கேருந்து இங்கே வருவாங்க, இங்கேருந்து போகும்போது அந்த ஒரு நட்பு ரீதியான ஒரு போக்கு என்பது இருக்கும். ரேவந்த் ரெட்டி அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா ஒரு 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 நியூஸ் சீஃப் மினிஸ்டர், chandrababunaidu ஒரு ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது என்னன்னா, இது காங்கிரஸ், இது nda கூட்டணி அப்படின்னும் போது கண்டிப்பாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய, எதிர்வரிசையில் இருக்கக்கூடிய பாஜக வந்து அதை வந்து கூர்ந்து கவனிப்பாங்க. அது ஒரு அரசியல் பேசுபொருளாக ஆகும். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து ரேவந்த் ரெட்டி வந்து இந்த சந்திப்பு என்பது இனிமேல் தொடரும். இது வந்து அடிக்கடி பண்ணுவாங்க. என்ன வெளியில் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை ஒரு திட்டம் இருக்குது, ஒரு பார்டர் ஏரியாவில் நாங்கள் ஒரு கெனால் கட்டுறோம், இல்லை வந்து பார்டர் ஏரியாவில் ஒரு ஹைவே, ஒரு ஸ்டேட் ஹைவே வருது, இதை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதா அவங்க மெயின்டைன் பண்ணுறதா ஒரு சில விவாதங்கள் இருந்து அதை பற்றி பேசணுன்ற மாதிரி வரும். விட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு என்ன சார் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சிஎம்மாக இருக்கிறீங்க, நீங்கள் பிஎம் மெட்டீரியல் சார், நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம், மொத்த ஆந்திராவும் உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும், நீங்கள் பண்ணுங்கள், இன்னும் நல்லாயிருக்கும், rahulgandhi உங்களை நல்லா வச்சுக்குவார், நீங்கள் சொல்கிறத கேட்பார் rahulgandhi. நீங்கள் இப்போ போயிட்டு amitshah கிட்டேயும் ஐயா பிரதமர் modi கிட்டேயும் இது எனக்கு பண்ணி கொடுங்க, அது எனக்கு வேணும்னு கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறீங்க. நீங்கள் ஒருவேளை பிரதமரானால் நீங்களே பண்ணிக்கலாம் ஆந்திராவுக்கு வேணுன்றத, மற்றவங்களுக்கு பார்த்து நீங்கள் பண்ணி விடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தெலுங்கானா முதலமைச்சரும் ஆந்திரா முதலமைச்சரும் சந்திப்பது என்பது
இல்லை, சபாநாயகர் பதவி கேட்டார் கொடுக்கல, முக்கியமான கேபினெட் மினிஸ்டர் கேட்டார் கொடுக்கல. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் சிறப்பு நிதி தொகுப்பு கேட்குறாரு, அதை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அது ஏதோ 1-2 அறிவிப்பாங்க, மொத்தமாலாம் செய்யக்கூடிய அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு திட்டங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. அது ஏன்னா இன்னொன்று, இப்போ நீங்கள் ஆந்திராவுக்கு பண்ணிங்கன்னா பீகார் கேட்பாங்க, அடுத்து நீங்கள் பீகார் பண்ணிங்கன்னா ஒடிசாவில் இப்போ புதுசாக ஆட்சியில் வந்திருக்கிறாங்க bjp, அவங்க கேட்பாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலம் கேட்கும்போது அந்த நிதி பற்றாக்குறை இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலை வந்து அந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக பண்ண முடியாது. இல்லை தனிப்பட்ட ஒரே ஒரு மாநிலத்துக்குன்னு பண்ண முடியாது. இல்லை நியாயங்கள் இருக்குது, அந்த மாநிலத்துக்கு செய்ய வேண்டியது கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசு இருக்குது, அது செய்ய முடியுன்ற மாதிரி நம்ம புரிஞ்சிக்க முடியாது. கண்டிப்பாக மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சம் நாளாக வரும் chandrababunaidu அவர்களுக்கு. அந்த மனக்கசப்பு வரும்போதெல்லாம் ரேவந்த் ரெட்டி போயிட்டு போயிட்டு நல்லா இருக்கீங்களாண்ணே, காரு எப்படி இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்க வேண்டிய ஆள் இப்படி என்னங்க போங்க அப்படின்னு இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டே வந்தாருன்னா கண்டிப்பாக நாயுடு வந்து அது bjpக்கு ஒரு நெருக்கடியை தருவார்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி, முதுகுல குத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் காரசாரமான விவாதங்களை முன் வச்சிருக்கிறாரு. அதற்கு அதிமுக தரப்புலையும் அண்ணாமலை வந்து அரசியல் அறிவு இல்லாதவர்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தலை முன்னிட்டு இந்த விவாதங்களை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கு துரோகம் செஞ்சிட்டாருன்னு பதிவு பண்ணாருன்னா என்ன துரோகம் செஞ்சாருன்றதை சொல்லணும். அப்படி பார்க்கும்போது ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு என்ன துரோகம் செஞ்சார் அப்படின்னா அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது.
இல்லை, பாஜகவுக்கு கூட்டணிக்கு வாரன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு.
இல்லை, அதாவது நீங்கள் வந்து கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறது துரோகன்றது வேற, துரோகம் நம்பிக்கை துரோகன்றது வேற, ஏமாத்துறதுன்றது வேற. அவர் ஏமாத்தம் அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்ல, சரி உங்கள் பார்வையில் அது ஏமாற்றம், அவர் பார்வையில் அது தப்பிச்சு ஓடுறது, கட்சியை காப்பாற்றுறதுன்னு கூட பார்க்கலாம்ல. உங்கள் கூட சேர்ந்தா இன்னும் அதிகமாக நான் ஆல்ரெடி 8 தேர்தலில் தோல்வி, 8 தேர்தல் தோல்வி எடப்பாடின்னு பேரெல்லாம் வைக்கிறாங்க, இந்த பிரச்சனைலாம் இருக்குது, உங்கள் கூட சேர்ந்தா இன்னும் வாக்குகள் குறையும் அப்படின்னு அந்த பயத்தில் கூட அவர் போயிருக்கலாம் இல்லையா? அதாவது எடப்பாடி அவர்களை வந்து துரோகம் செய்து விட்டார், இல்லை எங்களை ஏமாற்றி விட்டார் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் சொல்லலாம், ஐயா டிடிவி தினகரன் சொல்லலாம், இல்லை ரொம்ப முக்கியமாக அம்மையார் சசிகலா சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் இவரை அடையாளம் காட்டி முதலமைச்சராக ஆக்கி உட்கார வச்சாங்க. இப்போ அந்த 3 பேர் சொன்னாங்கன்னா அதை எங்களால் புரிஞ்சிக்க முடியுது, ஒரு பத்திரிகையாளரோ சாமானியரோ புரிய முடியுது. இவர் சம்மந்தமே இல்லை, இவர் கூட்டணி தானே இருந்தார். இவர் கூட்டணி என்பது வந்தால் கூடும், வரலன்னா பிளகி போகும். இப்போ என்றைக்குன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கருத்து, இவர் எங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாருன்னு எதனா மற்ற கட்சிக்காரங்களை சொல்லி பார்த்துருக்கீங்களா?
அது கிடையாது. அப்போ அது வந்து கூட்டணி என்பது வேற. இவர் ஏன் இந்த மாதிரி ஓவர் போர்டு போய் பேசுகிறாருன்றதான் புரியல.
இல்லை, எடப்பாடிக்கு தலைவருக்கு உண்டான அந்த பண்பே இல்லை. ஒரு சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா தேர்தலை புறக்கணிப்பாங்களா? அப்போ 2026லையும் புறக்கணிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லைங்க, அதாவது அவர் கேட்குறது ஒரு கேள்வி, அது கரெக்டு. அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லைனா புறக்கணிப்பீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சின்னா அரசியல் நிற்கிறதா முறை நாகரிகம் அப்படின்றது கரெக்டு. இந்த ரெண்டாவது கேள்வி கரெக்டு. அப்போ இது நாளைக்கு வந்து குறை இருக்குது அப்படின்னா அப்போ நிற்காம போயிடுவீங்களா, இப்படியே தான் கடந்து போமா? அந்த கேள்வி கரெக்டு. நான் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு பாருங்கள், துரோகம் அப்படின்றது அது கிடையாது. யார் யாருக்கு துரோகம் பண்ணது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. கூட்டணியில் இருந்தீங்க, கூட்டணியில் இல்லை, அதோட முடியுது பாஜகவோட பிரச்சனை. சரி, அப்போ துரோகம் பண்ணாருன்னா என்ன துரோகம்ன்றது விளக்கமாக சொல்லணும். மேபி amitshah கிட்ட இந்த மாதிரி உத்தரவாதம் கொடுத்தாரு, இல்லை அண்ணாமலை கிட்ட இந்த மாதிரிலாம் பேசினாரு, இல்லை வந்து நட்டா கிட்ட இதெல்லாம் சொன்னார், ஆனால் இப்போ மாறி பேசுகிறாரு அப்படின்றதே சொல்லணும்ல.
இல்லை, இருக்கலாம் இல்லை. ஏன்னா எடப்பாடி அவர்களுக்கு அண்ணாமலை மீது மட்டும்தானே பாஜகவில் ஒரு அதிருப்தி, மற்றபடி பாஜக மேலே எடப்பாடிக்கு ஒரு இது இல்லைல்ல.
இல்லைங்க, அண்ணாமலையோட அந்த நடத்தை, அந்த துணி அது மாதிரி இருக்குல்ல. ஒரு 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 இவர் வந்து முதலமைச்சராக இருந்தவர், அவர் வந்து இன்றைக்கி வந்து புதுசாக ஐபிஎஸ் அதிகாரி வந்து ஒரு ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த குறைந்தபட்சம் அந்த நாகரிக சொல்லாடலே இல்லையே அங்கே. எடுத்தவங்க கவுத்தோன்னு போச்சு அப்படின்னா இப்போ சரி, இப்போ இவ்வளோ பேச்சு பேசிட்டு 2026 எப்படி கூட்டணி வரும்? அப்போ கூட்டணி வரக்கூடாதுன்னு அண்ணாமலை நினைக்கிறாருன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்ல. அப்போ பாஜக வந்து கட்சி வளரக்கூடாதுன்னு அண்ணாமலை வந்து சொந்த கட்சிக்கே துரோகம் செய்கிறாருன்ற மாதிரி கூட ஒரு புரிதல் வருதுல்ல. எடப்பாடி பழனிசாமி ஒண்டி தான் இந்த கூட்டணி போகிறதுக்கு பிரியறதுக்கு காரணமா? சரி, அவருக்கு பழைய கோவம் கூட இருக்கும். ஒரு சில கிறிஸ்டி ஃபுட்ஸு, அப்புறம் நாமக்கல்ல வந்து சம் கம்பெனி, அதுக்கப்புறம் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு, விஜயபாஸ்கர் வீட்டில், 2 விஜயபாஸ்கர் வீட்டில், தங்கமணி வீட்டில், அப்புறம் சீஃப் செக்ரட்டரி வீட்டில், இவ்வளோ வீட்டிலலாம் ரைடு பண்ணீங்கல்ல சென்ட்ரல் ஏஜென்சிஸை வைத்து. அப்போ அந்த கோவம் இருக்காது எடப்பாடி பழனிசாமிக்கு?
இல்லை, தேர்தலில் நின்று பார்த்துருக்கட்டும், அப்புறம் தான் தெரியும்.
அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணியில் இருந்தால் உங்களோட கதை என்ன, எல்லாரையும் உஜாலாக்கு மாத்திரம் எல்லாம் வெண்மையாக இருக்கணும் அப்படின்ற அந்த புரிதல் இருக்குது. அப்போ எங்கள் மீது வந்து ஏன் நீங்கள் வழக்கு தொடர்ந்தீங்க, எங்களோட கூட்டணியில் இருக்கும்போது ஏன் ரைடு பண்ணீங்க, நீங்கள் தான் நம்பிக்கை துரோகம் பண்ணீங்க அப்படின்னு திருப்பி சொன்னார்னா அவர் சொல்ல மாட்டார், அது வேறு விஷயம். அந்த கேள்வியும் வருது இல்லை.
இல்லை, நல்ல வேளை அவர் தேர்தலில் நிற்கலை, இல்லைன்னா அதிமுக 3வது 4வது இடத்துக்கு தான் போகும்னு சொல்கிறாரு.
அது நின்று பார்த்துருந்தா தான் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நிற்காதவரெலாம் அண்ணாமலை இதெல்லாம் கேட்பார், கரெக்டு தான். அண்ணாமலை வந்து இந்த விஷயத்தில், அதாவது நம்பிக்கை துரோகன்றதை தள்ளிடுங்க, அண்ணாமலை வந்து விக்கிரவாண்டியில் அதிமுக நிற்காததுக்கு என்ன விமர்சனம் வேணா பண்ணலாம், என்ன வேணால் 3வது போயிருக்கோம், 4வது போயிருக்கோம், டெபாசிட்டே போயிருக்கோம் கூட சொல்லலாம். அது அவரோட தனிப்பட்ட கருத்து. அந்த அந்த கேள்விகளில் ஒரு சில நியாயம் இருக்குன்னு நினைக்கிறேன். தேர்தலில் நிற்காத கட்சி எதுக்குன்னு நான் கேட்குறேன். எதுக்கு சொப்பு வச்சு விளையாடுறதுக்கு வச்சிருக்கிறீங்களா கட்சி? மக்களுக்கு திமுக மீது ஒரு சில கோபம் இருக்கும்.
இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சிகள் பல்வேறு குளறுபடிகளை பண்ணுவாங்க, அதனால்
சரி, அப்போ எதுக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போய் நின்னீங்க?
இல்லை அதில் கற்றுக்கிட்ட பாடத்தினால தான் இதில் நிற்கலை.
சரி, அப்போ இது தொடர் தோல்வியாக வருது, 9 தேர்தல் தோல்வி, 10வது தேர்தலும் தோல்வி வருதுன்னு வச்சுக்கோங்களேன் பாடம். பேசாமல் அப்போ வந்து நம்ம திராவிடர் கழகம் மாதிரி தேர்தல் அரசியல்லேருந்தே போயிடலாம். நமக்கு நோக்கம் என்ன? பொதுமக்களுக்கு நல்லது செய்யணும். அதிமுக ஒரு எஃகு கோட்டை, 100 ஆண்டு காலம் போனாலும் அழியாது, அவ்வளோதானே. அது அப்படியே இருக்கட்டும். எதுக்கு வாக்கு அரசியல், எதுக்கு தேர்தல், எதுக்கு அறிக்கை? இன்றைக்கி எதுக்கு அப்போ வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறீங்க? இன்றைக்கி பாருங்கள், எல்லாரும் ஒரே மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில். முதல்வர் ஒண்டி தனியாக இருக்கிறாரு. செல்வ பெருந்தகையிலேருந்து, திருமாவளவன்லேருந்து, எடப்பாடி பழனிசாமியிலேருந்து, அண்ணாமலையிலேருந்து, அதிமுகலேருந்து எல்லாமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்போ இது என்ன காட்டுது? முதல்வர் சிந்திக்கணும். இங்கே இந்த மாதிரி சில பல பிரச்சனைகள் வருது. அப்போ அரசியல் ரீதியாக வந்து அண்ணாமலை போன்றவர்களுக்கு கண்டனம் தெரிவிப்பதற்கும் கருத்து தெரிவிப்பதற்கும் வாய்ப்பு கொடுக்கறது இந்த அதிமுகவும் திமுக. அதை அப்படி புரிஞ்சுக்கலாம்.
அண்ணாமலை ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார், ஊழல் குற்றவாளின்னு கூட சொன்னார். ஆனால் பாமக தேர்தல் பிரச்சாரங்களில் ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்துகிறாங்கல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி புகைப்படத்தை பயன்படுத்துகிறாங்க. அது என்ன காட்டுதுன்னா, அவங்க நினைக்கிறாங்க புகைப்படத்தை காட்டினா மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு. சொந்த கட்சிக்காரங்க புகைப்படத்தை காட்டியே ஓட்டு போடல. அவங்க மீது ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது. அதற்கு என்ன ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டு இருக்குது, அது அதிமுகவுக்கு தான் போகும். அந்த ஓட்டு மாறியெல்லாம் வராது. நீங்களே வந்து கடந்த காலத்தில் வந்துட்டு அதிமுக தலைவர்களை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கிறீங்க, அம்மையார் ஜெயலலிதா உட்பட. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் போயிட்டு விக்கிரவாண்டியில் I think அம்மையார் ஜெயலலிதாவோட photo is not going to make any relevant politics. அதுவும் ஒரு பை எலெக்ஷனில் வந்துட்டு 65 பேர் செத்து போயிருக்கிற அந்த ஒரு சூழல்லாம் இருக்கும்போது ஒரு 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 தலைவரோட படத்தை காட்டிலாம் வந்து உடனே அதை வைத்து அங்கே மக்கள்கிட்ட பெருவாரியான வாக்குகள் வாங்கிட முடியும். அது நீங்கள் கலைஞர் படம் வைத்தாலும் சரி, அம்மையார் ஜெயலலிதா படம் வைத்தாலும் அது வந்து ஒரு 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 பிரச்சாரத்துக்கு ஒரு அழகு சேர்க்குமே தவிர்த்து அது வாக்கு அரசியலாக மாறுமான்றது எனக்கு தெரியல. அது யார் கொடுத்த ஐடியான்னு தெரியல. அது ஒன்றும் பெரிய பலன் தராது அப்படின்றது என்னோட பார்வை. அப்படி ஒருவேளை பலன் தரும், அதனால் வந்து பிரயோஜனம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தால் அந்த படத்தை வைத்து ஐயா திரு அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களே வேட்பாளர் போட்டிருப்பார். அவங்களுக்கு தெரியாதது இல்லை, அவங்களுக்கு தெரியும் அவர்களோட கட்சியோட ரெட்டையிலையோட வீச்சு என்ன, அந்த போஸ்டர் வச்சு பிரச்சாரம் பண்ணால் எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குன்றது தெரியும். அவங்களே தயாராக இல்லாத போது அந்த தலைமையோட ஃபோட்டோ நீங்கள் வைத்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது என்னன்னா, அதிமுகவோட ஓட்டு யாருக்குன்னு தெரியல, அதை நம்ம வாங்கணுன்றதுக்கு வேண்டி அவங்க அதை வைக்கிறாங்க. அது பலன் தருதா தராதா அப்படின்றது நம்ம தேர்தல் முடிவில் பார்க்கணும். என்னோட தனிப்பட்ட கருத்து, அது பெரிய பலன் தராதுன்ற மாதிரி நான் பார்க்குறேன்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.